கைஸ், நம்ம பெரிய மீன் தொட்டி மட்டும் இல்லாமல் சின்ன மீன் தொட்டியோட கண்டிஷனும் கன்றாவியாக இருக்குது. இன்றைக்கி சின்ன மீன் தொட்டியை கழுவலான்னு முடிவு பண்ணிட்டோம். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கிளாஸ் கிளியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிட் மாதிரி ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. இதை பயன்படுத்தி நம்மளால இந்த மாதிரியான உப்புக்கரை எல்லாத்தையுமே ரொம்ப க்ளீனாக எடுக்க முடியும். இந்த மீன் தொட்டி நமக்கு ஃப்ரீயாக கிடைச்சது. அதனால இதோட கண்டிஷன் ரொம்பவே கன்றாவியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டம் இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது. நீங்கள் பார்க்குற அளவுக்கு ஈஸி கிடையாது. ஆனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா இதை தாராளமாக ஃபுல்லாக க்ளீன் பண்ண முடியும். உண்மையாகவே இதை க்ளீன் பண்ணுறது கஷ்டம் தான் கைஸ். என்னால் இதெல்லாம் சத்தியமாக முடியாது. அதனால இந்த பொறுப்பை நம்ம வண்டுக்கிட்ட கொடுத்துட்டேன். கண்டிப்பாக நீங்கள் இதை க்ளீன் பண்ணும்போது மூக்கில் பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டுக்கோங்க. இல்லாட்டி அந்த ஆசிட் மாதிரி இருக்க ஃப்ளேவர் உள்ளே போச்சு அப்படின்னா ரொம்பவே எரியுது, ரொம்ப கடுப்பாக இருக்குது, இரிட்டேட் ஆகும், எல்லா வியாதி வந்துடும். அதனால மூஞ்சில் ஒரு மாஸ்க்கை போட்டுட்டு க்ளீன் பண்ணுங்க. இந்த கிளாஸை கழுவுறதுக்கு இது எனக்கு தெரிஞ்ச ஒரு வழி. இதுக்கு போக நிறைய வழி இருக்குது. வேற வழி உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருக்கும், ஈஸியாக க்ளீன் பண்ணிட முடியும். கொஞ்சம் கடுப்பேற்றுற வழி, பட் நல்லா இருக்கும். இப்போ அவுட்புட் ரிசல்ட்டை காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம பெரிய மான்ஸ்டர் டேங்கையும் ரெடி பண்ணியாச்சு, சின்ன மான்ஸ்டர் டேங்கையும் ரெடி பண்ணியாச்சு. இதில் என்ன மீனை விடலாம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அப்போ தான் அந்த மீனை நான் ஆட் பண்ண முடியும்.